மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவனே, விநாயகப் பெருமானே, என் குருநாதனே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, பட்டினத்தார் திருவடிகளே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கும்படி அழைக்கணும்பா. பெங்களூர் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க, தான் கேட்டு வந்தவங்க பெங்களூர். அப்படியா? எத்தனை பேர் பெங்களூர்? நீங்க குழந்தை, அது பின்னால குழந்தை வரம் தானே? அட்ரா சக்க. ஆ சரி, நல்ல பிள்ளைங்களா, தங்கம் தங்கங்கள் வந்திருக்குக்கா. எல்லாரும் ஒன்று ஒரு சாமியை நோக்கி கும்பிடு. அமெரிக்கா தொடர்பு உடையவர்கள்
மத்தவங்கலாம் அப்படியே ஓரமா நின்னுக்கோங்க.
காலில் வாடா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஸ்ரீராமனும் எம்பெருமான் ஆஞ்சநேயன் அனுமானும் ஆனந்தமாக குடிகொண்டு இருக்கிற இடத்துல பூஜா பலன்கள் குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு குறைபாடு. ஆனா karuppasamy நீ வரம் கொடுத்து ஒரு குழந்தை நான் பெற்றருவோம்னு ஒரு முடிவெடுத்தேன். நான் குழந்தையும் ஜனனமாகக்கூடிய நிலைமைக்கு வயிற்றுல உருவாயிடுது. அந்த குழந்தை ஏன் பாதியில என் வயித்தை விட்டு கழிஞ்சு போச்சு? அதுக்கு என்ன காரணம்? என் மீது குறையா, விதியின் மீது குறையா? அதுக்கு ஏற்பட்டதுக்கு விளைவு என்ன? அடுத்த நிகழ்வுக்கு எங்களுக்கு எதுவும் தடை இருக்குமா இருக்காதா என்பது உங்க ரெண்டு பேருடைய கேள்வியும். கால் வந்துட்டு வரலாம். ஏடா உன் சகோதரனுக்கு வரம் கொடுத்தேன், ஆம்பளை பையன் பிறப்பான்டான். என்ன பிள்ளை பிறந்தான்? ஆம்பளை பையன் பிறந்தான். அந்த ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பொழுது, அடே ஆம்பளை பிள்ளை பிறக்கிற நேரம் கிழவங்களுக்கு கிழவிகளுக்கு எதுவும் ஆபத்து வந்துருண்டா, அப்படி ஒரு சோதனை ஏற்படக்கூடிய நிலைமை உண்டுடா அப்படின்னு சொல்லி என் வாயை கொஞ்சம் அடக்கிக்கிட்டேன். ஆனா நான் உன் வீட்டுக்கு வந்துட்டு போன பிறகு உங்க அப்பனுக்கு உயிருக்கு போராட்டம் வந்துருச்சு. அங்கிருந்து உங்க அம்மாவுடைய உள்ளத்தை கொஞ்சம் பார்த்தேன். karuppasamy முத முத நம்ம வீட்டுக்கு வந்தாரு, வந்துட்டு போன மூணா நாளே நம்ம வீட்டுக்காரருக்கு இப்படி ஆயிடுதே அப்படின்னு உள்ளத்துக்குள்ள குழம்பிக்கிட்டு வெளியில சொல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தான். கால் வந்துட்டு வாங்க.
என்ன நல்லா இருக்கீங்களா? அப்போ அங்கிருந்து எல்லாரும் கண்ணீர் வடிச்சிங்க. நீ கூட நினைச்சாங்க, முத முத சாமி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிருக்கு, ஏதாவது அவசகுணம் நடந்துடக்கூடாது, அவங்களை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துடணும் அப்பா அப்படின்னு உன் உள்ளத்துல கும்பிட்டேன். எந்த மனக்குறையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உன் உள்ளத்துக்குள்ளேயே சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு 1008 சகஸ்ரநாமமும் சொன்னேன். உண்மையா இல்லையா? உடனே நான் பார்த்தேன், நீ கால் எடுத்து வச்ச இடம் கருணையாக இருக்கணும். ஆனா ஒரு பேரன் பிறந்தா இந்த இடத்துல 3.5 வயசுக்குள்ள ஒரு பெரியவன் யாருக்காவது சோடை வரணுங்கிற விதி இருக்கு. அது இப்ப நடந்துருச்சுன்னா அந்த பிள்ளைகள்லாம் வாடி போயிரும். karuppasamy ஆயில காப்பாத்தி கொடுன்னு சொன்னேன். இப்போ உன் அண்ணனுக்கு ஆம்பளை பிள்ளையும் பிறந்தாச்சு, உங்க அப்பனையும் காப்பாத்தியாச்சு. அடுத்து உன் கர்ப்பத்துல ஒரு குழந்தை வந்தா அதே மாதிரி ஒரு விதி நடந்துடக்கூடாது என்பதற்காக தோன்ற வச்சு கண்ணுக்கு தெரியாம கரைச்சி விட்டாச்சு. அதனால இன்னும் 1.5 ஆண்டுகளுக்குள் அடுத்து ஒரு குழந்தை பிறக்கும். ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா? முதல்ல எனக்கு பொம்பளை பிள்ளைய என் வீட்டுக்கு குடுன்னு சொன்னேன். மனம் கோணுல உள்ள சொல்லு, கால விட்டு வா. karuppasamy வரலாம். உனக்கு முத பிள்ளை அடுத்து பிறக்கிறது ஆம்பளை பையன் பிறப்பான். என் பேரு உலகத்தை பத்தி கொஞ்சம் கூட கஷ்டப்படாம கலக்கம் இல்லாம karuppasamy IAS போடுவை, காப்பாத்தி தரேன். வெற்றி மாலை கூடி என் பிள்ளைக்கு. என்னடா நாகரிக உலகத்துல கருப்பசாமின்னு பேர் வைக்கவா அப்படின்னு நீ நினைக்க மாட்ட. நினைக்க மாட்டேனா? நான் நினைக்கிறியா? ஆ சரி, கொடுத்துருவோம். கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
maligaiparai karuppasamy, வழிகாட்டு maligaiparai karuppasamy, வழிகாட்டு maligaiparai karuppasamy, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு maligaiparai karuppasamy.
கர்ப்பப்பையில எதுவும் குறை ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் உள்ளத்துல இருக்கு. அந்த குறை இல்லை. சந்தோஷமா இருக்கலாம், பூரணமா இருக்கலாம், நல்லா இருக்கலாம். போய் உட்காருங்க. karuppasamy அதே பெங்களூர் குழந்தை பாக்கியம் கேட்டு வந்த என் செல்ல மக்கள் கால் வந்துட்டு வரலாம். கணவன் மனைவி, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதர். நீங்க வந்த உடனே என் மேலெல்லாம் மயில் தொகையா இருக்கு. என்ன காரணம்? முருகன். உள்ள பிறந்தா என்ன பேர் வைப்ப? முருகன் பிறந்தா வைப்ப. காலில் வந்துட்டு வா.
நீ என்ன பறைக்கணும்?
கருப்பசாமின்னு வைக்கணும். அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
இந்தா உட்காருங்க. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பழனிமலையிலிருந்து முருகன் வேலோடு இறங்கி 466வது படியோடு நின்றுகிட்டாரு, கீழே இறங்கி வரல. என்னப்பா முருகா, இந்த கருணைக்கு ஏன் இந்த தடைகள் அப்படின்னு கேட்டேன். இந்த பொண்ணுடைய தாயார் எங்க இருக்கு? திருவண்ணாமலை மாவட்டம். அந்த அம்மாவுடைய ஒரு பிரார்த்தனை இந்த பொண்ணுக்கு தேவைப்படுது. ஏன்னா கொடுத்த இடம் சரியா தப்பான்னு மண்டையில ஒரு குழப்பம் அந்த பொம்பளை மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கான். உண்மையா? அவ கொஞ்சம் திருப்தி இல்லாம இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் அவ சந்தோஷமா ஏற்றுக்கிடணும்னு மேல இருந்து உத்தரவு. அவ மனசை பக்குவப்படுத்தி தந்துருத தைப்பூசத்துக்கு அடுத்து குழந்தை பாக்கியமாகும். வெற்றி அடைந்து கொண்டு நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாறு, மன குழப்பம் இல்லாமல் நடந்து கொள்ளும். வெற்றி இனிமே நஷ்டம் இல்லை, கூட இருக்கேன், சந்தோஷமா இருங்க, வெற்றி உண்டு. நல்ல காலில் விழுந்துக்கா. இந்த இலைய அரைச்சி 3 உருண்டை ஆக்கணும், புரியுதா? புளிப்பு ஏற்படுறதுக்கு முத நாள் காலையில் வெறும் வயிற்றுல பசும்பாலில் கலந்து சாப்பிடணும். சாப்பிடுப்பா, நல்லா இருக்கு. காலில் விழுந்துட்டாப்பா. அப்படியா? யார் இவங்க? ஓஹோ, கேட்டுப்பா. வரலாம், உட்காரலாம். மனம் ஒருநிலைப்படலையே உனக்கு. இன்னொரு தரம் கும்பிட்டு வா. அப்படியா? சரி, கால் வந்துட்டு வாப்பா. வரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க ஊர் எல்லையில ஒரு சிவாலயம் இருக்கு. அந்த நந்தீஸ்வரனை போய் கேட்டேன். நந்தி எழுந்து விட்டா நல்ல சிவத்தை காண முடியும்னு ஒரு வாக்கு வந்துச்சு. நந்தி எப்பொழுது வேணும்? நந்தி எந்திக்க முடியுமா? திருமூலர் சொன்னார்,
வெண்ணி கொடுங்க. ஜனனி அக்கா வெண்ணி.
நம் கூட்டல் தீ நந்தி, நம் தீ தான் அது, ஆத்மான்னு அர்த்தம். தீ என்றால் ஜோதி. நமக்குள்ள ஒரு ஜோதி இருக்க, அந்த ஆத்ம சக்தியிலே உனக்கு ஒரு கெட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது ஏன் ஏற்பட்டதுன்னு நான் கேட்டேன். உன்னுடைய முன்னோர்கள்ல 3 தலைமுறைக்கு முன்னால இறந்து போன ஒரு குழந்தைய தன்னுடைய சொந்த வீட்டுக்குள்ளேயே புதைச்சுக்கிட்டாங்க.
அதனுடைய பாவத்தினுடைய தடை இப்பொழுது இந்த குழந்தை பாக்கியத்துல தடையாக இருக்கு. அதனால பாலாரிஷ்டம் என்னும் புத்திர தோஷம் இருக்கனால சிவபெருமானுக்கு நந்திக்கு பிரதோஷம் அன்னைக்கு அர்ச்சனை அபிஷேகம் ஆராதனைகளாம் செய்துவிட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை என்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழந்தை வரம் தாரேன். அந்த குழந்தை பிறக்கிறவா என் தங்கை காடீஸ்வரியாக வந்து பிறப்பான். பொம்பளை பிள்ளை பிறக்கும், நல்லா இருக்கு, வெற்றி அடைவாய். அடுத்து வரணும், வரும்பொழுது இதெல்லாம் கொண்டு வரணும். நான் சொன்னதெல்லாம் போயிட்டாங்க. karuppasamy ஆமா அப்படியா, சரி. வேலூர் மன்னவர் பொருள்களை கை கொண்டு நீட்டுவார், மக்களும் பணிந்து கொள்வார். அப்படியா, சரி, ஓகே. மணல் கோரி காலன்னு சொல்லலாம். மணல் கோரி எல்லாரும் வேலூர் செல்லுங்களா, நில்லுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துக்குள்ள 3.75 ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலின் மீது போட்டியும் உன்னை வசப்படுத்தி மதிமயக்கமாக்கி உன் பணத்தெல்லாம் புடுங்கிக்கிடணுங்கிறதுக்காக மாந்திரிகம் செய்யப்பட்டு சில குளறுபடிகள் நடந்ததுல உனக்கு இப்ப நரம்பு சம்பந்தமான பிணி இருக்கு. இருக்கா இல்லையாப்பா? கால் ஒன்று வா. அதனால அந்த வியாபாரத்தினுடைய தடையை ஒருத்தருக்கு நீக்கலாம்னு நான் நினைச்சேன். ஒன்றை தொட்டால் மற்றொன்று வந்து இடித்துக்கிட்டு நிக்கி. karuppasamy, எங்களுடைய குடும்பத்துல ஒரு தெய்வம் இருக்கு, அதை வணங்கவா வேண்டாமா? அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. என்ன கோயில்டா? அங்காள பரமேஸ்வரி. வரலாம் பராசக்தி வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில உன் அப்பன் கூட பிறந்தவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளியேற்றணும்னு சொல்லி சில பேர்கள் போட்டியிட்டு மாந்திரிகங்கள் செய்து அந்த தெய்வத்தை கட்டிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. அப்படி கட்டிய ஒரு சூழ்நிலையில உன்னுடைய அப்பா கூட பிறந்தவனுடைய உயிர் பலியாக்கப்பட்டது.
அதற்கு பின்பு அந்த தெய்வம் பக்கத்துல போகிறதுக்கு முழுமையாக பூஜை பண்ணி நடத்ததுக்கு ஆள் இல்லாம மனவேதனைக்குரிய நிலையாக நடக்கு. இப்போ அந்த பக்கத்துல போனா கை காலெல்லாம் வீங்கி உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர்கண்டம் வந்துருமோ என்ற ஒரு பயமும் அறிகுறியும் தோன்றியது. உண்மையா? உண்மை. அதனால அந்த கெட்ட அவிழ்த்து அந்த சாமியை கும்பிடக்கூடிய வழியும் வேணும். அடுத்து மாந்திரிகத்தால் யாரும் அந்த சாமியை ஒண்ணும் செஞ்சிடக்கூடாது, எங்களுக்கு உயிர்கண்டமும் எந்த குடும்பத்தில் ஆகக்கூடாது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. காலன்னு வரலாம். வரலாம். இப்போ இந்த உடம்புல இருக்கக்கூடிய மாந்திரிக கெட்ட நான் நீக்கி தந்துருந்தேன். அந்த தெய்வத்தை உச்சாரணம் பண்ணி தந்துருந்தேன். புரியுதா? தை மாதம் வரக்கூடிய பூசத்து அன்னைக்கு அந்த தெய்வத்துக்கு போய் நீங்க விளக்கு போடுங்க. தைப்பூச அன்னைக்கு. அதுல இருந்து தொடர்ந்து உங்க பக்கத்துல அதை துணையாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். இனி எந்த கண்டமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. இந்த அப்படி வெற்றி உண்டு உனக்கு.
பையனுக்கு வேலை.
இந்த பிப்ரவரி மாதத்தில அரசு உத்தியோகம் கிடைக்கும், வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கும்.
காசு வாங்காம கொடுக்காதேங்கிறாங்க.
வாங்கி தரேன். இந்த நல்லா இருக்கு,
வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ண.
நடந்துரும். வேலை தான் முதல்ல முக்கியம். போயிட்டாங்க. karuppasamy. ஆமா, ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை கடன்களால் மன உபாதை அடைந்தது யார்? கால் ஒன்று வரலாம். அங்கிருந்து ஒரு மாகாளி அம்மன் ஒரு தெய்வமும் திருப்பதிலிருந்து வெங்கடாஜலபதியினுடைய அருள்கடாட்ச பிரகாசமும் வந்து சேர்ந்துச்சு. 3.5 ஆண்டுகளுக்கு முன்னால செய்கிற தொழில குழப்பமும் மாந்திரிகத்தால் தடைகளும் ஏற்பட்டு உன்னுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது. புரிகிறதா? இதற்காக பூஜை புனஸ்காரங்கள் எத்தனையோ செய்தும் எத்தனையோ வழிபாடுகள் கண்டும் எந்த ஒரு பலன்களும் கிடைக்கவில்லை. ஆனா இப்போதைக்கு நிறைந்த கோடியை தொட்ட கடன்களும் மன உபாதைகளும் அடைந்து அடுத்து தொழில் பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு தெளிவான விடையில்லாத வேதனையோடு என்ன பார்க்க வந்திருக்கிய. உண்மையா இல்லையா மகனே? கால் வந்துட்டு வரலாம். அதனால இன்னொரு பக்கத்துல நான் போய் பார்த்தேன். ஒரு இடத்துல இருந்து ஒரு வழக்கு தொடரக்கூடிய ஒரு நிலைமை வந்து சேர்ந்திருக்கு. அந்த வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குமான்னு நான் கேட்டேன். உங்க பக்கம் சார்பாக நடக்கும். அதை நான் ஜெயிச்சு தந்தா போதும்ல உங்களுக்கு? அருமையாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அவரோட உடம்பு நல்லபடியாக எனக்கு
ஆரோக்கியத்துக்கு பங்கம் இல்லாம சிறப்பா பண்ணித்தாரம்னு சொல்லிட்டேன், முதல்லயே சொல்லிட்டேன். என்னை இருந்து பார்த்து போங்க, சில வழிகளை உருவாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு.
இந்தா உன் மாங்கல்யம் காப்பாற்றப்படுகிறது. இருந்து பார்த்து போங்கப்பா. வா பக்கத்துல வா. இன்னும் அது இப்ப போட்டிருக்க பிளாட்டை நல்ல பிளானோட வித்து தந்தா போதுமில்லப்பா.
அட்வான்ஸ் வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு ஐயா. கொஞ்சம் தாமதமாகுது. கூட
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்வான்ஸ் என்னைக்கு வாங்கலாம்?
வாங்கிட்டேன்.
எவ்வளோ வாங்கியிருக்கிய?
கம்மியாக தான் ஐயா.
சரி கரெக்ட். என்னப்பா விறுவிறுன்னு வெற்றியாக்கி இழந்து போன செல்வங்களை பெற வச்சு தந்தா போதுமில்ல? இந்தா ஜெயிச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
கூட இருக்க பார்ட்னர் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
அவனை பத்தி கவலைப்படாத, நீ அடிச்சுக்கிட்டே இரு. அவனை டம்மி ஆக்கிட்டான் போ.
சரி
ஏன்னா உன்னை ஏமாத்த நினைக்கணும்னு நம்ம மடக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
உண்மையா இல்லையா? சாமி மலபாடியுள் மாணிக்கம். யாரப்பா நீங்க? திருவாரூரா? திருவாரூர் பக்கம் என்ன கிராமம்? பேரளம்,
இஞ்சிக்குடி ஊரு.
இஞ்சிக்குடி.
நீங்க அப்படியே வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எந்த ஒரு பராசக்தி? பூந்தோட்டம். karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உன் பையனுக்கு இருக்கக்கூடிய மாங்கல்ய தடையை நீக்கி திருமணத்தை நடத்தி தந்தா போதும்ல? இதற்கிடையில உன்னுடைய உடல்நிலைகள் அடிக்கடி சோர்வும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அங்க செய்வன செய்வனையெல்லாம் எதுவுமே இல்லை, கவலைப்பட வேண்டாம். இந்த தை மாதத்துல உன் மகனுக்கு மாங்கல்யத்தை எடுத்து ஒரு பேரன் பிறப்பான். இந்தா வெற்றி உண்டு.
அவனுக்கு வேலை இல்லை.
கண்டிப்பா வேலை வேணும் இல்லையா? கொஞ்சம் கண்ண முடிக்கா என்னன்னு கேட்கிறேன். அம்மா துர்கா, ஏப்ரல் மாதத்துல முயற்சி பண்ண சொல்லு, வெற்றி உண்டு, வேலை கிடைக்கும். சொன்னது karuppasamy. ஆமா அப்படியா? தஞ்சாவூர்
நீங்களா அப்படியே
உடல் ஆரோக்கிய குறைவை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தது யாரு? வாப்பா. யாருக்குப்பா? என்ன செய்திடா?
மத்தவங்க எல்லாரும் அப்படிங்க வெயிட் பண்ணுங்க.
கால் வந்துட்டு வா.
பின்னாடி இன்னும் கொஞ்சம் அந்த செயின் பின்னாடி போயிருங்க.
இல்லை, எலும்பு ஒடிஞ்சதுக்கு டீ குடிச்சா சரியாயிரும்னு சொன்னா டீ குடிக்கலாமாடா? ஒருத்தனுக்கு எலும்பு ஒடிஞ்சிடுன்னு வச்சுக்கிடுவோம். ஒருத்தன் டீ குடிச்சா சரியா போயிருயா? நான் டீ குடிச்சா எலும்பு ஒன்றாயிருமா? பொருந்தா வைத்தியம் பார்த்து வேதனைப்பட்டு வந்திருக்க நீ இப்போ. உண்மையா? முதுகெலும்புல நடுமுதுகுக்கு கீழே உள்ள பகுதியில் உள்ள சவ்வும் அதுவும் கொஞ்சம் நஞ்சு இருக்கு. அதனால இப்போ உனக்கு மனவேதனைக்குரிய சப்ஜெக்ட் நடக்கு. இதுல எதுவும் ஆபத்து வருமானு பார்த்தேன், வராது. அறுவை சிகிச்சை செய்யாத அளவுக்கு குணமாக்கி தந்தா போதும்ல, ஆக்கி தரேன். வெளிநாடு சம்பந்தமான ஒரு தொழில் உனக்கு நடக்க போகுது, அதையும் காப்பாத்தி ஜெயிச்சு தரேன். ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்து இழிச்சவன் ஏமாந்து போயிட்டிய, அதையும் வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
வேற என்ன, அதான் உடம்பு நல்லா இருக்கணும்.
இந்தா உடல்நிலையை நல்லா ஆக்கிட்டேன், பணத்தையும் வாங்கி தரேன். நல்லா இருக்கும்.
பையன் இருக்கு, சின்ன பையன் வேற எதுவும் முடியாமல்.
அவனை குணமாக்குவோம், இருந்து என்னை பார்த்து. karuppasamy, அதே தஞ்சை மாவட்டம், பணத்தை கொடுத்து ஏமாந்தவன் யாருடா? பணம் வேண்டுமா இல்லை பயணம் வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே. எங்க எங்க போயிட்டிய? இப்ப பணம் வேணுமா அல்லது என்ன வேணும்?
திருப்பி வெளிநாடு
திருப்பி வெளிநாட்டுக்கு போகணும். நீ கொடுத்துருக்க உனக்கு ஏற்பாடு பண்ணி தருவான்னு நம்பிக்கை இருக்கா உனக்கு?
நம்பிக்கை.
இருக்கு. பின்ன ஏமாந்துட்டோம்னு என்ன முடிவு எடுத்த நீ?
இதுவரையும் வரல, போய் சேர்றா.
அப்ப எதை வச்சு நம்புத நீ? ஏதோ சாமி சொல்ல கேட்டு வந்து உட்காந்துரும் ஒரு வாக்கு வாங்கிடணும்னு நினைச்சு வந்துட்டியா? கால் வந்துட்டு வா. ஏன்டா இப்படிலாம் குழப்பதிய? அவன் தருவானான்னு கேட்குறேன் முதல்ல. என்னப்பா அதான் நம்ம செய்யணும், உண்மையா இல்லையா? இந்தாடா 18 நாளையில உனக்கு விசா வந்துடும். அசத்து போடு, நல்லா இருக்கும். karuppasamy, அதே தஞ்சை மாவட்டம், கெட்டிக்காரன். இதுல என்ன இருக்கு? நமக்கு தேவையானது சாமிகிட்ட கேட்க போறோம். இது தப்பு என்ன ரைட் என்ன? என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க?
ஆமாம்.
என்ன வெளியே சொல்லாம சொல்லிருங்க, கை பிடிச்சிக்கிட்டிய. கெட்டிக்காரன் காலில் வந்துட்டு வா. karuppasamy, தலையில வச்ச பூவு கீழே விழுந்துருச்சு. தலையில வச்ச பூவு கீழே விழுந்துருச்சு. எப்படியோ ஒரு பூ வேணும். எங்கனையோ கீழே கிடந்த பூவாவது கையில வச்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி ஒரு பூவை பார்த்து தந்துடுறேன் அப்படி நீ கேட்க, உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கான்.
இந்தா பங்குனி மாதம் வரை நீ பொறுமையா தான் இருக்கணும். அதற்கிடையில உனக்கு இடம் சம்பந்தமான விஷயத்துல பணம் வர வைக்க அந்த இடத்துல ஒரு பெரிய பில்டிங்கை உருவாக்கி தரேன். உன் மகனை வான ஊர்தியில பறக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். நினைக்கிற ஒரு புதிய ஒரு வாழ்க்கைய அமைச்சு தாரேன். நல்லா இரு, வெற்றி உண்டு.
கால் கால் இருக்கு, தெரியுதுல்ல கால்.
என் கால ஒரு மிதி பிடிச்சுக்கிறதேனா கண்ண மூடி. 12:45க்கு மேல உனக்கு இந்த எரிச்சல் நின்றும். போ.
இப்போ எவ்வளோ 10 நாள்ல வரும்.
கருப்பசாமி திருச்சி மாநகர்
திருச்சி எல்லாரும் முன்னாடி வாங்க.
கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. உன் பேர் என்ன? சத்தமா சொல்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? காலைல விட்டு வா, நீங்கள் அங்க இருங்க.
மத்தவங்களாம் அப்படி.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. யார் பண்ணது? தியாகராஜ பாகவதர் சுவாமிகள். ஒரு புனிதமான ஒரு நம்ம நாட்டுக்கு இசையை தந்த மகா வள்ளல். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு செல்லக்கூடிய இடது பக்கத்துல ஒரு அம்மன் கோயிலும் சிவனும் சேர்ந்து இருக்காங்க. இருக்கலாம்? ஆமா. ஆனா சுமார் 7 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து தோளுக்கு மேல கையை போட்டு நண்பனா இருந்து உன் லட்சக்கணக்கான பணத்தையும் தங்கத்தையும் ஏமாத்திட்டான் ஒருத்தன். கோடிகளை இழந்து ஏமாற்றமடைந்த மனிதன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பெரிய ட்ரஸ்ட்ல இருந்து பல்கான ஒரு அமௌண்ட் வரப்போகுது. எங்க இருந்து? ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வரப்போகுது. அதுல பெரிய பெரிய பெரும் தலைவர்களெல்லாம் தலையிட்டு இருக்காங்க. வேல்டு அளவுக்குள்ள ஒரு பெரிய பிசினஸ் அப்படின்னு சொல்லி உன் மருமகனையும் ஒரு லீடரா போடுவோம்னு சொல்லி பணத்தை ஒருத்தன் ஒரு பெரிய மனுஷன் ஏமாத்திட்டான். அப்படி ஏமாத்த பெருசாக நினைச்சு உன் மருமகன் பல பேர்கள்ட்ட பல விஷயங்களை வசூல் பண்ணி இன்னைக்கு சில கோடிகளை கடமாக அடைந்து மீட்ட முடியாம கிடந்து தாகமா கிடக்கான். இதான உண்மை. கால் வந்துட்டுவான். அது என்ன பிசினஸ் இதுல இடையில இருக்கும்னு பார்த்தேன். அரிசியை ஒரு பித்தளை பாத்திரம் இழுக்கும். அப்படி இழுக்காயா எங்கேயாவது? கனவுல சதுரங்க வேட்டையில இழுக்கும். படத்துல என்ன வேட்டை? சதுரங்க வேட்டை படத்துல இழுத்துச்சு. அந்த படத்தை பார்த்து இந்த ஜென்மங்கள் இந்த ஆசையிலிருந்து திருந்தாம ரைஸ் புல்லிங் இருக்கு, யுரேனியம் இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி இன்னைக்கு இந்த பணத்தெல்லாம் இழந்து வாழவா சாகவாங்கிற நிலைமையில உன் மர்மம் இருக்கான். உண்மையா இல்லையாடா? அவனை காப்பாத்தவா அவன் பணத்தை காப்பாத்தவா?
ரெண்டையும் வாங்கி தரணும். கால் வந்துட்டு வா. அதனால அந்த பணம் கிடைக்குமான்னு பார்த்தேன். 3.5 கோடி ரூபா கிடைக்கும். அதை வச்சு காப்பாத்திக்கிறதேன், வெற்றி ஆக்கி தரேன். உன் மருமகனை கேட்க சொல்லு. இந்த கனியை வீட்டுக்கு கொண்டு போ, பணம் வரும், நல்லா இரு. அப்படியா karuppasamy? ஓஹோ, பொள்ளாச்சி.
நீங்க எல்லாரும் அப்படியே போய் உட்காந்துருங்க.
அடுத்து அழைக்கிறேன் செல்ல மக்களே, பொள்ளாச்சி. காதலிலே தோல்வியுற்றால் காலை ஒருவன். தம்பி வா, என்ன செய்த? என்ன வேலைக்கு? karuppasamy, உன்னுடைய மனதை ஆராய்ந்து பார்த்தேன்டா. ஒரு பெண்ணால நீ ரொம்ப பாதிக்கப்பட்டு உள்ள வாடிக்கிட்டு இருக்க, உண்மையா? அவ இப்ப வேணுமா வேண்டாமாடா? வேணும். விட மாட்டோம்டா. விதி யாரடா விட்டுச்சு, நான் விடதுக்கு வேணும். அதான் நான் முதல்ல வந்த உடனே ஒரு பாட்டு படிச்சுட்டேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர ஐயா கல்யாண பரிசுல எழுதின பாட்டு. என்ன பாட்டு? காதலிலே தோல்வியுற்றான் காளை ஒருவன், கடந்த பின்னே அமைதி எங்கு பெறுவான். வார்த்தை. ஆனா நீ காதல தோல்வி பெற்று விடுவாயின்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கு. நீ வேணும்னு சொல்லுத. இப்ப நான் என்ன செய்ய? எப்படியாவது அப்படியே மடைக்கிறணுங்கயா. அவ அப்பா எங்க இருக்கான்? உன் கூட தான் இருக்கானா? ஊர்ல இருக்கான். கண்ணை மூடிக்கிடுவாடா காலி. பரவாயில்ல, நீ கால் வந்துட்டு வா. அன்பு மயில் ஆடலுக்கு மேடை அமைத்தான், துன்பமெனும் நாடகத்தை கண்டு ரசித்தான். பக்கத்துல உட்காரு, நல்ல கண்ணை மூடு, கொஞ்சம் ஆராய்ந்து பண்ணி பார்ப்போம். அந்த பிள்ளை கொஞ்சம் அற்ப சொற்பமா தான் பேசுது. நீ சொல்லுத கேள்விகளுக்கு விஷயங்களுக்கு அதிகமான பதில் வரல. எப்படியாவது என் எண்ணத்தை நிறைவேற்ற முடியுமா முடியாதா தெரியல. ஒரு விளக்கம் இல்லாம வேதனைப்படுறேனே, அது விஷயமா நிறைய கொஞ்சம் செலவழிச்சு அலக்கழிஞ்சுக்கிட்டு நடக்கும். ஒரு முடிவு கிடைக்கணும்னு கேட்கிறேன், அவ்வளவுதானே? கால் வந்துட்டு வா. 3 முறை என்ன பார்க்க வாடா. 3வது முறை ஒரே வாரத்துல 3 முறை வந்துடாடா. 3 நீ அப்படி வருவ, நீ அப்படிப்பட்ட பேதான். 3 வெள்ளிக்கிழமை வா, பாப்பாய் தரேன், ஓடு. அதே பொள்ளாச்சி செய்யும் தொழிலில் கடனும் மனவேதனையும் அடைந்தது யார்? கால் என்ன தொழில்?
உட்காருங்க, சாமி முன்னாடி உட்காருங்க, முன்னாடி தள்ளி வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் கருப்பசாமியுடைய அருள் இருக்க, சரிதானா? உன்னுடைய முன்னோர்களுக்கு ஒரு காலத்துல நான் முன்னடி படப்பாக வணங்கிய தெய்வம். ஆனா இப்போ 2.25 ஆண்டுகள் நீ நடத்துகிற தொழில மனவேதனையும் நஷ்டமும் உறவினர்களுக்குள் பகையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அதுல ஒரு இடம் சம்பந்தமான மனக்குழப்பமும் சேர்ந்து நடக்கு. அதுல ஒரு சிலர் மாந்திரிகத்தால தவறு நடந்திருக்குமோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உன் வீட்டுக்குள்ள பேச்சுவார்த்தை அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருக்கிய. காலம் சொல்லலாம். இப்போ நடத்தக்கூடிய இந்த தொழில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு வருமானத்தை பத்தி ஒரு நினைப்பு நினைச்சிருக்கேன். அது நடக்குமா நடக்காதா? அந்த ஒரு வார்த்தைக்கு எனக்கு பதில் சொன்னா போதும், வேற எந்த கதையும் எனக்கு வேண்டாம்.
ஆமாங்க ஆமாங்க
சரியா ஐயா? அது நடக்கும். இந்தா வெற்றி ஆயிக்கா, நல்லா இருக்கு.
சாமி. வீட்டில் காலுங்கை வர
அதைத்தான் செய்வனை புதிய நீ அந்த சிந்தனைக்கு வரலையே. வீட்டுக்குள்ள பேச்சு அதுதான்.
சரி.
அடுத்த வாரம் வரும் பொழுது அதை நான் குணமாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
கால் வலிங்க சார்.
இருந்து என்னை பார்த்து போலாம்.
சரி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.